வாழ்க்கையே வந்து ஓட்டம் தானே. ஒவ்வொரு மனுஷனும் ஓடிக்கிட்டே இருக்கான். அம்பானி அவ்வளோ பெரிய பணக்காரர், அவர் உட்காந்தா வருஷம் முழுக்க சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஆனாலும் அவர் அதிகாலையில் எழுந்திரிச்சு ராத்திரி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கார். ரொம்ப சாதாரணமாக அப்படியே தெருவோரம் காய்கறி விற்கிற ஒரு நபரை பார்த்தீங்கன்னா அவர் அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கார். இப்படி வாழ்க்கை போராட்டத்தில் என்னடா பெரிய தத்துவம்லாம் பேசுகிற அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நிஜமாகவே ஒரு தத்துவத்திற்குரிய ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ajith மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் பல பேர் இங்கே இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் தோணாத ஒரு விஷயம் அஜித்துக்கு தோணுது இல்லை. ஸோ அதைத்தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். எல்லாருமே இங்கே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி வாழ்க்கை ஓட்டத்துக்கு வருவோம். இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அப்படி ஓரமாக கவலையாக யாரோ ஒருத்தர் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னா அப்படி தோளை தட்டி, தம்பி என்னப்பா பிரச்சனை, நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவனுக்கு ஒரு உத்வேகம் வரும்ல. ஸோ அதுதான் வந்து வாழ்க்கையினுடைய ஒவ்வொருத்தருக்கும் வர வேண்டிய ஒரு பகுதி, ஒரு கட்டாயம். அது வந்து இன்றைக்கி பல பேர் செய்கிறாங்களான்னா செய்கிறதில்ல. போதும்டா, நம்ம சம்பாரித்தோம், நம்ம வாழ்ந்தோம், போதும்டான்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ajith மாதிரி ஒரு பெரிய நடிகர் அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது சைடில் ஒருத்தனை பார்த்து என்ன இவன் ரொம்ப கவலையாக இருக்கான் அப்படின்னு அப்படியே தோளில் கையை போட்டு என்ன தம்பி அப்படின்னு விசாரிக்கிறது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் செய்யணும். அது ajith கதையை ஏன் நான் சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்யணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ரித்தீஷ்னு ஒருத்தர் இருந்தார், ஜே கே ரித்தீஷ்னு. அவர் என்ன பண்ணுவாராம், இப்போ அவர் இறந்து சில வருடங்கள் ஆயிடுச்சு. நான் சொல்கிறது ரெண்டாயிரங்களில் கையில் வந்து ரெண்டு லட்ச ரூபா எடுத்துகிட்டு கிளம்புவாராம். சாயங்காலம் வரும்போது வெறும் எம்டி பாக்கெட்டோடு வருவார். அந்த ரெண்டு லட்சத்தையும் அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வர்றது ஒன்று தான் அவருடைய ஒரே நோக்கமாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களை நம்ம நினைக்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. ஸோ அஜித்தை பற்றி நான் ஒரு சம்பவத்தை சொல்ல போகிறேன். அதுக்காக தான் இவ்வளவு பீடிகை. அஜித்தை பற்றி நம்ம நிறையா சொல்லியிருக்கோம், உரிமையாக கண்டிச்சிருக்கோம், நிறைய திட்டும் வாங்கியிருக்கோம், நிறைய பாராட்டுகளும் வாங்கியிருக்கோம். நம்முடைய நோக்கம் வந்து நல்ல விஷயங்களை கட்டாயமாக சொல்லணும் அப்படிங்கிறது தான். அது வந்து பாகுபாடே கிடையாது. இவர் அவர் அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இல்லை. ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா சொல்லணும் அப்படிங்கிறது தான். இப்போ good bad ugly படம் நான் சொல்ல போகிற தகவல் வந்து ஏதோ லாங் லாங் எகோ அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். இது இப்போது good bad ugly shooting சமயத்தில் நடந்த ஒரு சம்பவம். பையன் பேர் வந்து ஹுசைன். இப்போ படப்பிடிப்பு வந்து ஹைதராபாத்தில் நடந்துகிட்டு இருக்கு. Adhik Ravichandran என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அஜித்தோடு ஃபைட் பண்ணுறாங்களா அல்லது கூட அது அது பர்டிகுலராக அது என்ன காட்சி அப்படின்னு தெரியல. ஆனால் அஜித்தோடு காம்பினேஷன் காட்சி, அதில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரிச்சான ஆளாக தெரியணும், அதே நேரத்தில் கொஞ்சம் ரகுடாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதேதோ கண்டிஷன்லாம் சொல்லி இந்த டைரக்டர்கள்லாம் அவங்க ஒன்று மனசில் நினச்சிருப்பாங்க. அதை வந்து சொல்லிடுவாங்க. இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டரோ அசோசியேட் டைரக்டர்கிட்டயோ சொல்லி இதே மாதிரி ஆள் வேணும் பிடிச்சி கொண்டு வாங்க அப்படின்வாங்க. இப்போ அவங்க வந்து இந்த ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்டு அவங்க அவங்கன்னு யாரையாவது பிடிச்சி அவங்க நினச்ச ஆளை வந்து கொண்டு வந்து கண்முன் நிறுத்தணும். அப்படி வந்து ஆதிக்கு ஒரு ஒரு ஆள் அடையாளத்தை சொல்லிட்டார். இந்த மாதிரி அடையாளம் உள்ள கொஞ்சம் பேர் வேணும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆட்களை தேடும் பொழுது டெல்லியிலேருந்து ஒரு பத்து பேரை வர வைக்கிறாங்க. அப்படி இந்த படப்பிடிப்பில் நடக்கும் பொழுது ajith வந்து ஒருத்தரை கவனிக்கிறாரு. அவருக்கு ஒரு கண்ணில் தான் பார்வை இருக்குது, இன்னொரு கண் கம்ப்ளீட்டாக வெள்ளையாயிடுச்சு, அந்த கருவிழியே இல்லை. ஆனாலும் அவர் பெரும்பாலும் இந்த கூலிங் கிளாஸை போட்டு தான் அந்த ஷாட்டில் வர்றது போகிறதுன்னு இருக்கும்போது இந்த அவருடைய இந்த பார்வை பார்க்கறது சைகை இதெல்லாம் வச்சு அவருக்கு வந்து ஏதோ ஒரு கண்ணில் பார்வை குறை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து தனியாக தம்பி உன் பேர் என்ன, எங்கேருந்து வர, என்னன்னெலாம் விசாரிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. கேரவானில் வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ க அஜித்தும் அவரும் பேசுனது ஒரு பக்கம், கேரவானில் போய் பார்க்கணும்னா நீங்கள் கீழே இருக்கிற ஒரு அலோவ் பண்ணால் தான் முடியும். அந்த கேரவானுக்கு வெளியில் ஒருத்தர் நிற்பார் எப்போவுமே, அவர் அலோவ் பண்ணால் தான் முடியும். ஆனால் ஏதோ அப்படி போகிற போக்கில் ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டோம், அவரு கேரவானுக்கு கீழே வந்து ஒரு மூணு மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னு நினைத்த ajith இந்த பையன் வரும்போது கரெக்டாக உள்ளே அனுப்பிச்சிருப்பான்னு அந்த பையன்ட்டையும் சொல்லிவிட்டு உள்ளே போயிட்டார். இப்போது அந்த பையன் கரெக்டாக லஞ்ச் பிரேக்கில் வந்தால் அந்த பையனை உட்கார வச்சு நிறைய என்ன ஏது என்னன்னெலாம் விசாரிக்கிறாரு. அப்போ அந்த பையன் கண்ணாடியை திறக்கும் பொழுது தான் தெரியுது, ஒரு ப கண்ணில் வந்து கருவிழியே இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து அது படலமாக படிஞ்சிருக்கா அல்லது அதுக்குள்ளே என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் மருத்துவர்கள் பார்க்க வேண்டிய விஷயம். அந்த பையனுக்கு ஒரு பார்வை தான் இருக்குது, இன்னொரு கண் பார்வை இல்லை. சார் இந்த மாதிரி என்னுடைய பேக்ரவுண்டு இப்படி அது இதுன்னெலாம் அவர் சொல்லி, நான் வந்து இந்த ஆப்ரேஷனுக்கு பல லட்சங்கள் செலவாகும் சார், அது வந்து என்னால் முடியாததுனால தான் நான் இந்த மாதிரி வந்து வர்றேன், இதில் கிடைக்கிற பணத்தில் நான் வந்து ஒரு பகுதியை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ajith என்ன பண்ணிட்டாரு, ஆதிக் ரவிச்சந்திரனை கூப்பிட்டு இந்த பையன் வந்து இந்த படத்தில் நடிக்க வேண்டாம், இந்த பையனை இம்மீடியட்டாக ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு ஐ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க, நீங்கள் வந்து தேவைப்பட்டால் வேறு யாராவது வச்சு எடுத்துங்க, இந்த பையனுக்கு இம்மீடியட்டாக இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆதிக்கிட்ட சொல்லிவிட்டு இந்த பையனை வந்து அங்கே இருக்கிற ஒரு ஐ ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டாரு. இப்போ அங்கே போய் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க ஏதோ ஒரு பெரிய தொகையை சொல்கிறாங்க. இது எல்லாமே நடக்குது. இப்போ அந்த மருந்து போடுறது கண்ணில் அந்த ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்போ ajith வந்து சுரேஷ் சந்திராட்ட சொல்லி இந்த ஐ ஹாஸ்பிட்டலில் காண்டாக்ட் பண்ணி என்ன பில்லோ அதை என்கிட்ட கொடுக்க சொல்லி இந்த பையனை க்யூர் பண்ணி அனுப்பிடணும் அப்படிங்கிறது தான் அவர் சுரேஷ் சந்திராவுக்கு சொன்ன கட்டளை. இப்போது அங்கே போயிட்டாங்க.
இதற்குள் வந்து இந்த இந்த பையன் அனுப்பின ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கு தகவல் தெரியுது. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பையனை கூப்பிட்டு பயங்கரமாக கத்துறாரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படங்களில் பார்ப்பீங்க, ரிச் கேர்ள் ரிச் பாய்ஸ், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜென்ட் வந்து அவங்கள அனுப்புவாங்க. ஒரு தொகையை வாங்கிட்டு அவங்க ஒரு கமிஷன் எடுத்துக்கிட்டு அந்த பையனுக்கு பொண்ணுக்கு இந்த தொகையை கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. இது அன்றாடம் நடக்கிறது. அவர்களுக்கு சொல்லப்படுகிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுமா? அந்த படத்தினுடைய ஹீரோவோ ஹீரோயினோ நீங்கள் அனாவசியமாக போய் அவங்கள்ட்ட பேசக்கூடாது. நீங்கள் ஃபோட்டோ கூட அவங்கள்ட்ட போய் நான் எடுத்துக்கிறேன்னு பக்கத்தில் போய் நிற்கக்கூடாது. நீங்களாக போய் எந்த விதத்திலும் ஒரு ஹீரோயினையும் ஹீரோ ஹீரோவையும் தொல்லையே பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது தொல்லை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன். அப்படி தான் சொல்லி இந்த பையனையும் அனுப்பியிருக்காங்க. இப்போ அஜித்து கேரவனில் கூப்பிட்டு இந்த பையன்கிட்ட பல மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தாருங்கிற தகவலை கேள்விப்பட்டதும் இந்த பையனை கூப்பிட்டு பயங்கரமாக வார்ன் பண்ணி, நீ இந்த படத்துலேயும் இருக்கக்கூடாது, இந்த ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கக்கூடாது, ஓடி போயிடணும் எங்கேயாவது. உனக்கு அடுத்த படத்துக்கு வாய்ப்பு வேணும்னா நீ கிளம்பிடணும், நீ வந்து நாங்கள் சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் மீறி அவர்கிட்ட பேசிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பையன் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு கட்டத்தில் சரி நாம் வந்து போயிடுவோம் அப்படின்ட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த பையன் கிளம்பி போயிட்டதா சொல்கிறாங்க. இப்போது ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. இந்த பையன் ஹாஸ்பிட்டலில் என்னவா இருக்கான், எப்படி வேலை நடக்குது, ஒழுங்காக வந்து மருந்துகள் இதெல்லாம் எடுத்துக்கிறானா அப்படிங்கிறதுக்கு ajith வந்து தினம் ஒரு முறை ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரான், இல்லைன்னா சுரேஷ் சந்திராட்ட கேட்டுக்கிற வழக்கம் இருக்குது போல இருக்குது. இப்போது இவங்களால் அந்த பையனை காண்டாக்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த பையன் கிளம்பி போய் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போது எங்கே இருக்காருன்னே தெரில. இப்படி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ajith வந்து என்ன அந்த பையனை காணும், என்ன ஏதுன்னு விசாரித்தா இந்த தகவலை சொல்கிறாங்க. இப்போ பயங்கர டென்ஷன் ஆகிட்டாரான். ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே அந்த உசேனுங்கிற பையனை கொண்டு வந்து என் முன்னால் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வார்ன் பண்ணியிருக்காரு. இப்போ ஐயோ ஹீரோவே வந்து இவ்வளோ கோபமாயிட்டாரே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ மறுபடியும் அந்த பையனை சர்ச் பண்ணி பிடிச்சி கொண்டு வந்து மறுபடியும் ajith முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. அப்புறம் ajith பிடிச்சி சத்தம் போட்டாரான். அவன் சொன்னான் இவன் சொன்னான், நீ எப்படிப்பா போன, நீ நான் தான் உனக்கு இதை சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேனே, நீ ஏன் போன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை சென்னைக்கு வர வச்சு இப்போது சென்னையில் ட்ரீட்மெண்ட் நடக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அது வந்து விரைவில் முடியாத ஒரு ப்ராசஸ். ஏன்னா அது வந்து ஏதோ கண்ணில் மருந்து ஊற்றணும், ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு மேஜர் பிரச்சனை போல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக இந்த ப்ராசஸ் வந்து அந்த பையனுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. மருந்துகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ ajith மாதிரி ஒருவர் அல்லது vijay மாதிரி ஒருவர் இந்த திரையுலகத்தின் உச்ச இடத்தில் இருப்பவர்கள் தனக்கு கீழே இருக்கிற யாரையாவது ஒருத்தரை இப்படி பார்த்து அடடா அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கே அதை கேட்புமே அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய லைஃபே மாறுது பாருங்களேன். எதற்காக ஒருத்தன் வந்து ஓடிட்டே இருக்கானோ அவனை வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட அது கடவுளுடைய கரமாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ ajith வந்து இப்படி ஒரு நல்ல வேலையை செஞ்சுருக்கிறார். அவரை பற்றி பல கருத்துக்கள் நமக்கு இருந்தால் கூட இந்த மாதிரி விஷயங்களில் ajith எப்பவுமே கிரேட்டாக இருக்கார். ஸோ அதை இந்த நேரத்தில் உங்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். அஜித்தை பொறுத்தளவுக்கு இந்த கண் போன்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கார். ஏன்னா எந்த ஊனத்தை கூட நீங்கள் சமாளிச்சிடலாம், பட்டு பார்வை இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது, வர்றவன் எப்படி இருப்பான், நம்ம சாதாரணமாக ஒரு பிளாட்ஃபார்மில் கூட நம்ம வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்க முடியாத சூழல்லாம் இருக்குது. அப்போ ஊனத்திலேயே வந்து ரொம்ப மிக மோசமானது இதுதான் அவர் நினைக்கிறார் போல இருக்குது. ஸோ அதற்கு மட்டும் அவர் ஒரு தனி கவனம் எப்போவுமே எடுத்துக்கிறாரு. நீங்கள் சொல்லியோ நான் சொல்லியோலாம் இது நடக்கலை, அவருக்கு ஏதோ இறைவன் கிட்ட கட்டளையாக தான் அதை நான் பார்க்குறேன். ரொம்ப அழகாக அதை வந்து யாருக்கும் தெரியாமல் ரொம்ப அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது தொடரணும். முக்கியமாக அந்த உசைனுக்கு பார்வை கிடைத்து அந்த அந்த ஒரு கண் பழையபடி நார்மலாகி அவர் மறுபடியும் அஜித்தோடு நடிக்கும் பொழுது அந்த அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபேஸோட நடித்து இவர் தான் அவர் அப்படின்னு நான் இன்னொரு வீடியோ போட்டால் அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை.